எல்லோருக்கும் காலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா முகப்பரு இருக்குது, அதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்டிருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கத்தாழை ஜூஸ் போடுறதுக்கு தயார் பண்ணுறேன். அந்த கத்தாழை ஜெல்லையவே நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி அந்த இதையவே முகத்துக்கு போட்டு வந்தீங்கன்னா முகப்பரு வந்து உங்களுக்கு சரியாயிரு. இப்போ நான் ஜூஸு போடுறேங்க, பாருங்கள். நான் முகத்துக்கு அப்ளை பண்ணுவேன். அதையவே நீங்கள் பார்த்து இதைய வந்து நீங்கள் முகத்துக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு பரு வந்து மறைஞ்சிருங்க. இப்போ ஜூஸ் போடுறது இப்போ அடுத்தது பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தாழை ஜூஸுக்கு ரெடி பண்ணிட்டுங்க. இப்போ கத்தாழை பார்த்தீங்கன்னா ஒரு மடலை அறுத்து வச்சுருக்கிற இந்த எல்லோ கலர் திரவம் இருக்குங்க, இது வெளியே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதைய வந்து அறுத்து சீவி ஜெல்லாக எடுத்து அதைய மிக்சியில் அரைச்சி கத்தாழை ஜூஸுக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெல்லும் நான் அறுத்து எடுத்து வச்சுருக்குறேங்க. இதைய ஜூஸு நம்ம போடுறது பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கத்தாழை ஜூஸ் போடுறதுக்குங்க கருவேப்பிலை எடுத்து வச்சிட்டோம், மிளகு எடுத்து வச்சிட்டுங்க, ஜீரகம் வச்சுட்டுங்க. ஜீரகம் வந்து நம்ம உடம்பு சீராக வச்சுருக்குங்க. மிளகு போட்டிங்கன்னா சில பேர்த்துக்கு குளிர்ச்சி சளி பிடிச்சிரு சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் மிளகும் போட்டுட்டு சளியும் பிடிக்காது. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது, முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் நான் கருவேப்பிலை சேர்த்திருக்கேன். இதை வந்து என்ன பண்ணோன்னா பொன்னிறமாக வறுத்துக்கோணுங்க. வறுத்தோம்னா வறுத்து அதை பவுடராக்கி நம்ம வந்து கத்தாழை ஜூஸில் கலந்துக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், அதில் அப்படியே லேசாக வந்து வறுக்கணுங்க. நல்லா ரொம்பவுமே வறுத்துறாதீங்க, ஏன்னா ஜீரகம் ரொம்பவுமே இதாகக்கூடாது. லேசாக வறுத்திங்கன்னா அப்படியே நல்லா இதாக இருக்குது, ஒரு மணம் மாதிரி வரும். அந்த டைம் நீங்கள் எடுத்து அதைய மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க, சின்ன ஜாரில். இல்லைன்னா அப்படியே நுணுக்கி போட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. இது என்ன நீ வறுத்தாச்சு. நீ பார்த்தீங்கன்னா நம்ம கத்தாழையுமே 7 டைமு கழுவியாச்சுங்க. ஏன்னா அது வளவளப்பு தன்மை இருக்குங்க, கசப்பு இருக்குது. அதனால் வந்து கத்தாழை வந்து நம்ம வந்து கழுவி வச்சுட்டுங்க. நல்லா தண்ணியில் நல்லா கழுவி இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுட்டுங்க. பாருங்கள், சோத்து கத்தாழை இதை கழுவி வச்சுருக்க ஜெல்லு மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்காது. நம்ம 7 டைம் வாஷ் பண்ணும்போது இந்த வளவளப்பு தன்மை இருக்காது. நம்ம இப்போ கழுவி வச்சு வச்சு இனி அடுத்தது எல்லாம் மிக்சியில் அரைச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் எடுத்து ஜூஸ் போடுறதுக்கு நம்ம பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டுங்க. ஏன்னா நான் ஜூஸு வந்து பார்த்திங்கன்னா நான் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணனால நான் தயிரே வாங்கி மிக்சியில் இது பண்ணிக்குவேன். இல்லை மோரும் கூட நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ மோர் சேர்த்தும் போது என்னென்னா நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க மோர்.
அதுலேயும் சில சத்துக்கள் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் மோர் சேர்த்திக்கிட்டேன். குடிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது. மோரில் குடித்தோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, குடிக்கிறது நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, உப்பு நான் கொஞ்சம் போட்டு இதுலேயே அரைச்சிட்டேங்க. கல் உப்பு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பே சேர்த்திங்க. ஏன்னா கல் உப்பு வந்து எந்த கெமிக்கல் கிடையாது. நம்ம நைஸ் உப்பு பார்த்திங்கன்னா எல்லாம் கெமிக்கலாக இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கல் உப்பையே நீங்கள் மிக்சியில் அரைச்சி அந்த உப்பையே நீங்கள் பயன்படுத்தலாங்க. முடிஞ்சால் இந்துப்பும் கூட நம்ம சேர்த்திக்கலாம், அது ரொம்ப நல்லது. நான் இந்துப்பு சேர்த்துவேங்க. இப்போ கொஞ்சம் உப்பு தீர்ந்துடுச்சுனால நான் கல் உப்பு இன்றைக்கி எடுத்துட்டேன். நீ அடுத்தது இந்துப்பு தான் சேர்த்தோணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை நம்ம எல்லாம் கழுவி வச்சுருக்குறோம். இனி வந்து இதையை வந்து மிக்சியில் அரைச்சி இதெல்லாம் மூணையும் ஒன்றா சேர்த்து கலக்கி ஜூஸுக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த கத்தாழையுடைய ஜூஸு பயன்கள் தெரிய மாட்டேங்குது. கமெண்ட்டில் சொல்கிறீங்க, அந்த ஜூஸ் எதுக்காக குடிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கு தான் நான் சொல்கிறேங்க. இந்த கத்தாழை ஜூஸு குடிக்கிறதுனால என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா குடல் புண்ணை சரி பண்ணுங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா காலையில் டைம் சாப்பிடவே மாட்டாங்க. வேலைக்கு போகிற அவசரத்தில் சாப்பிடாத போகிறனால அவங்களுக்கு குடல் புண்ணு கண்டிப்பாக வருங்க. அப்புறம் அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது வாய்ப்புண்ணு வரைக்கும் வந்துடும். அதனால் காலையில் கண்டிப்பாக சாப்பிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பையும் கூட குறைக்குங்க. ஜூஸ் ரெகுலராக எடுத்துட்டாங்கன்னா நம்ம அதிகமாக எடை இருப்போம், அவங்களுக்கும் இந்த உடம்பு குறைக்கிறதுக்கு இது நல்லா இதுங்க. அப்போ நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா முடிக்கு, நம்ம முடி வளர்றதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா பயன்படுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கும் கூட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜூஸ் ரெகுலராக எடுக்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் கூட அதுவுமே சரியாயிரு. அதனால் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் தவறாத எடுத்துக்குங்க. நான் வந்து இப்போ வந்து நான் இங்கே இருக்கிறனால நான் இந்த ஜூஸு நான் பக்கத்தால் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் கொடுக்குறேன். இப்போ என்னை பார்க்குறீங்க எத்தனையோ பேர் வெளியூர்லேருந்து இருக்கலாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்தாழை கிடச்சுன்னா இதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழையை வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து என்ன பேசியலுக்கும் போடலாம். அந்த ஜெல்லை வந்து நல்லா முகத்துக்கு நல்லா அப்ளை பண்ணுற மாதிரி போட்டு நல்லா மூஞ்சிக்கு போட்டு அதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம குளித்தோம்னா அந்த நம்மளுக்கு முகப்பரு வராது. முகம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பளிச்சுன்னு இருக்குது. முகம் வந்து கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாங்க. முகத்துக்கு இந்த ஜல்லு தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஜூஸு போடுறக்கு அரைக்கிறதையே கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதையவே நம்ம மூஞ்சிக்கு போட்டாங்கன்னா அதுவுமே நம்மளுக்கு இதாயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸுக்கு வெளியூர்லேருந்து வர்றாங்க நம்ம வீட்டுக்கு. 5 கிலோமீட்டர்லேருந்து இப்போ ஜூஸ் வேணும்னா எனக்கு பார்த்தீங்கன்னா குடல்லாம் புண்ணாக இருக்குண்ணா, எது சாப்பிட்டாலும் நெஞ்ச கரிக்குதுண்ணா அப்படிங்கிறாங்க. வெளியூர்லேருந்து நம்ம ஜூஸ் குடிக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸுடைய பயன்கள் எப்படின்னு நீங்களே சொல்லுங்கள் பாருங்கள். வெளியூர்லேருந்து வர அளவுக்கு இந்த ஜூஸு நல்லா பயன் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸு பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வந்து வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கோணுங்க. அப்போ தான் அது வந்து பயன்கள் இருக்குது. அப்புறம் சில பேர்த்துக்கு என்னென்னா, அண்ணா ஜூஸ் குடித்தா எனக்கு சளி பிடிக்குது அப்படி இப்படிம்பாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கும் சளி பிடிக்காதுங்க. ஒவ்வொரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பனி காலத்தில் ஈஸியாக சளி பிடிக்கி, அப்புறம் ஆஸ்துமா இருக்குங்க. சில பேர்த்துக்கு மூச்சு விட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த ஜூஸ் எடுத்துக்க வேண்டாங்க. அப்படி இந்த ஜூஸ் குடிக்கணும்னா டாக்டர்கிட்ட கேட்டுக்குங்க. கேட்டுட்டும் கூட ஜூஸு நீங்கள் எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கலாங்க.
இப்போ அண்ணா சொன்னது கேட்டிங்களா? அதனால் அல்சர் இருக்கிறீங்க கண்டிப்பாக தவறாமல் கத்தாழை ஜூஸ் செஞ்சு குடிங்க. கத்தாழை ஜெல்லும் கூட சாப்பிட்லாங்க, அதுவுமே குணப்படுத்துங்க. இது ஒரு சின்ன அப்டேட்டுங்க. அடுத்த வீடியோவை பார்க்கலாங்க.